SreeTamilaudiobooks சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பணக்கார தந்தை ஏழை தந்தை புத்தகத்தில் மூன்று பாகங்கள் இதுவரை முடிவடைந்துள்ளன. இன்று நான்காம் பாகம் வாசிக்க ஆரம்பித்து விடலாம். அத்தியாயம் நான்கு. பாடம்: வரிகளின் வரலாறும் வணிக நிறுவனங்களின் சக்தியும். எனது பணக்கார தந்தை சாதுரியமாக விளையாடினார். வணிக நிறுவனங்கள் மூலம் அவர் அதை செய்தார். பணக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம் அது. ராபின்ஹுட் மற்றும் அவனது கூட்டாளிகள் பற்றிய கதையை நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் படித்தேன். பணக்காரர்களிடமிருந்து கொள்ளையடித்து ஏழைகளுக்கு கொடுத்த ஒரு கதாநாயகனை பற்றிய ஒரு அற்புதமான கதை அது என்று என் ஆசிரியர் நினைத்தார். ஆனால் எனது பணக்கார தந்தை ராபின்ஹுட்டை ஒரு கதாநாயகனாக பார்க்கவில்லை. மாறாக அவன் ஒரு குறுக்கு புத்திகாரன் என்றே அவர் கருதினார். ராபின்ஹுட் மடிந்த பலகாலம் ஆகிவிட்டிருக்கலாம். ஆனால் அவனை பின்பற்றுபவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். பணக்காரர்கள் ஏன் ஏன் அந்த செலவை ஏற்றுக்கொள்வதில்லை? அல்லது பணக்காரர்கள் அதிகமாக வரி செலுத்த வேண்டும், ஏழைகளுக்கு அந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று மக்கள் இன்றும் கேட்கின்றனர். ராபின்ஹுட் கதையும் பணக்காரர்களிடமிருந்து பிடுங்கி ஏழைகளிடம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் தான் ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்தினர் வர்க்கத்தினருக்கும் அதிக வலியை ஏற்படுத்தியுள்ளன. நடுக்கர நடுத்தர வர்க்கத்தினர் மிக அதிக வரிகளுக்கு உட்படுத்தப்படுவதற்கு காரணம் ராபின்ஹுட் யோசனைதான். உண்மையில் பணக்காரர்கள் அவ்வளவாக வரி செலுத்துவதில்லை. நடுத்தர வர்க்கத்தினர்தான் ஏழைகளுக்காக வரி செலுத்துகின்றனர். குறிப்பாக கல்வியறிவு பெற்ற அதிக வருவாய் ஈட்டுகின்ற நடுத்தர வர்க்கத்தினர். விஷயங்கள் எவ்வாறு நிகழ்கின்றன என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு வரிகளின் வரலாற்றை நாம் பார்க்க வேண்டியது அவசியம். கல்வியின் வரலாற்றில் என் கற்றறிந்த தந்தை ஒரு நிபுணராக இருந்தாலும் வரிகளின் வரலாற்றில் என் பணக்கார தந்தை நிபுணராக இருந்தார். துவக்கத்தில் அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் வரிகள் இருக்கவில்லை என்று பணக்கார தந்தை எனக்கும் மைக்கிற்கும் விளக்கினார். போர்களுக்கு செலவு செய்வதற்காக எப்போதாவது சில தற்காலிக வரிகள் விதிக்கப்பட்டன. போருக்கு நிதியுதவி செய்யுமாறு அரசோ அல்லது அதிபரோ மக்களிடம் கேட்டுக்கொள்வார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டு வரை நெப்போலியனுக்கு எதிராக நடந்த போரின் போது இங்கிலாந்தின் வரிகள் விதிக்கப்பட்டன. அமெரிக்காவில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நடந்த உள்நாட்டு போரின் போது அங்கு வரிகள் விதிக்கப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வருமான வரியை தன் குடிமக்கள் மீது ஒரு நிரந்தர வரியாக இங்கிலாந்து அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அமெரிக்காவில் வருமான வரி நிரந்தர வரியாக ஆகியது. ஒரு சமயத்தில் அமெரிக்கா வரிகளை எதிர்த்தது. தேவையின் மீது விதிக்கப்பட்ட வரிதான் கிளர்ச்சிக்கு போர் கிளர்ச்சி போருக்கு காரணமாக அமைந்த பாஸ்டன் நகர தேநீர் விருந்து என்று அழைக்கப்பட்ட பிரபல எதிர் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற வழிவகுத்தது. ஒரு முறையான வருமான வரி குறித்த யோசனையை மக்களை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கு இங்கிலாந்திற்கும் அமெரிக்காவிற்கும் முப்பது ஆண்டுகள் தேவைப்பட்டன. ஆனால் இந்த வரிகள் துவக்கத்தில் பணக்காரர்களுக்கு மட்டுமே விதிக்கப்பட்டன என்பது இந்த வரலாற்று குறிப்புகள் வரலாற்று குறிப்புகள் வெளிப்படுத்த மறு மறந்துவிட்ட விஷயம். இந்த விஷயத்தைத்தான் நானும் மைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பணக்கார தந்தை விரும்பினார். பணக்காரர்களை தண்டிப்பதற்காகவே இந்த வரிகள் உருவாக்கப்பட்டதாக ஏழைகளிடமும் நடுத்தர வர்க்கத்தினரிடமும் கூறியதன் மூலம் இந்த வரிகள் குறித்த யோசனையை பிரபலப்படுத்த பிரபலப்படுத்தப்பட்டு பெரும்பாலான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் காரணம்தான் வரிகள் சட்டத்திற்கு ஆதரவாக பெரும்பான்மையினர் வாக்களித்தனர். பிறகு அச்சட்டம் அரசமைப்பு சட்டமாக மாறியது. பணக்காரர்களை தண்டிப்பதற்காகவே இச்சட்டம் உருவாக்கப்பட்ட போதிலும் காலப்போக்கில் அச்சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்து மக்களையே அது தண்டித்தது. பணத்தின் ருசியை தெரிந்து கொண்ட அரசாங்கத்தின் பசி மேலும் அதிகரித்தது என்று கூறிய பணக்கார தந்தை இவ்வாறு தொடர்ந்தார். உன் தந்தையும் நானும் நேர் எதிரா நேர் எதிரானவர்கள். அவர் பணம் அவர் ஒரு அரசாங்க அதிகாரி, நான் ஒரு முதலாளி. எங்கள் இருவருக்கும் பணம் வருகிறது. ஆனால் எங்கள் வெற்றி நேரெதிரான நடத்தைகளால் அளவிடப்படுகிறது. உன் தந்தை பணம் செலவழித்து ஊழியர்களை வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார். அவர் அதிகமாக செலவழித்து அதிக ஆட்களை வேலைக்கு நியமிக்கும் போது அவரது அரசு நிறுவனம் பெரிதாக வளர்கிறது. அரசாங்கத்தில் ஒரு பெரிய நிறுவனம் அதிக மதிப்பு வாய்ந்த நிறுவனமாக கருதப்படுகிறது. மறுபுறம் எனது நிறுவனத்திற்குள் நான் குறைவான ஆட்களை நியமித்து முதலீட்டா நியமித்து செலவுகளை சுருக்கிக் கொள்ளும் போது எனது முதலீட்டாளர்கள் என்னை அதிகமாக மதிக்கின்றனர். அதனால்தான் எனக்கு அரசாங்க ஊழியர்களை பிடிப்பதில்லை. தொழிலில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான மக்களிடமிருந்து மாறுபட்ட நோக்கங்களை அவர்கள் கொண்டிருக்கின்றனர். அரசாங்கம் வளர வளர அதை சமாளிப்பதற்கு அதிகப்படியான வரிகள் தேவைப்படுகின்றன. அரசாங்கம் மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எனது கற்றறிந்த தந்தை உண்மையிலேயே நம்பினார். நான் ஜான் எஃப் கென்னடி அவரது மனம் கவர்ந்த தலைவர். குறிப்பாக கென்னடியின் அமைதிப்படை குறித்த யோசனையை அவர் பெரிதும் விரும்பினார். அந்த அந்த யோசனையால் கவரப்பட்ட எனது பெற்றோர் அமைதிப்படையில் சேர்ந்தது சேர்ந்து பணியாற்றினார். மலேசியா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்லவிருந்த தன்னார்வ தொண் தொண்டர்களுக்கு அவர்கள் பயிற்சி அளித்தனர். தனது கல்வித்துறையிலும் சரி, அமைதிப்படை பிரிவிலும் சரி அதிகமான ஆட்களை நியமிப்பதற்கு கூடுதல் உதவித்தொகையையும் பணத்தையும் கேட்பதில் அவர் எப்போதும் மும்முரமாக இருந்தார். எனது பணக்கார தந்தை ராபின்ஹுட்டை ஒரு கதாநாயகனாக பார்க்கவில்லை. மாறாக அவர் ஒரு குறுக்கு புத்திக்காரன் என்றே அவர் கருதினார். அரசாங்க ஊழியர்கள் அனைவரும் சோம்பேறி திருடர்கள் என்று என் பணக்கார தந்தையும், பணக்காரர்கள் அனைவரும் பேராசை கொண்ட குறுக்கு புத்திக்காரர்கள், அவர்களிடமிருந்து அதிக வரிகள் வசூலிக்கப்பட வேண்டும் என்று என் ஏழை தந்தையும் கூறியதை பத்து வயதிலிருந்தே நான் கேட்டு வந்துள்ளேன். இருப்பினும் வரிகளின் வரலாற்றை படித்து பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டம் வெளிப்படுகிறது. ராபின்ஹுட்டின் பொருளாதார கோட்பாட்டை பெரும்பான்மையான மக்கள் நம்பியதுதான் வரிச்சட்ட அமலாக்கம் சாத்தியமானதற்கு ஒரே காரணம். பணக்காரர்களிடமிருந்து எடுத்து மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் அக்கோட்பாடு. பிரச்சனை என்னவென்றால் அரசாங்கத்தின் பணப்பசி மிகவும் அதிகமாக இருந்த காரணத்தால் படிப்படியாக நடுத்தர வர்க்கத்து மக்கள் மீது வரிகள் விதிக்கப்பட்டன. பின்னர் அது கீழ்த்தட்டு மக்களையும் பாதித்தது. ஆனாலும் பணக்காரர்கள் ஒரு வாய்ப்பை பார்த்தனர். ஏனெனில் அவர்கள் ஒரே மாதிரியான விதிகளை கொண்டு விளையாடுவதில்லை. பணக்காரர்கள் வணிக நிறுவனங்களை பற்றி அறிந்திருந்தனர். கப்பல்கள் விடப்பட்ட காலத்தில் இவை மிகவும் பிரபலமாகின. ஒவ்வொரு கடற்பயணத்திலும் தங்கள் சொத்துக்களுக்கு ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைப்பதற்காக பணக்காரர்கள் வணிக நிறுவனங்களை உருவாக்குகின்றனர். பிறகு அந்நிறுவனங்கள் ஒரு பயணக் குழுவை திரட்டி வட வட அமெரிக்கா கண்டத்தில் புதையல்களை தேடி கண்டுபிடிப்பதற்கான அக்குழுவை அனுப்பி வைத்தன. கப்பல் மூழ்கி போனால் அதில் பய அதில் பயணத்தை பயணித்த குழுவினரின் வாழ்க்கை பலியாகும். ஆனால் பணக்காரர்கள் அந்த குறிப்பிட்ட பயணத்தில் முதலீடு செய்து பயணத்தை மட்டுமே இழக்க நேரிடும். சட்ட ரீதியான வணிக நிறுவன அமைப்பு முறை பற்றிய அறிவுதான் உண்மையிலேயே பணக்காரர்களுக்கு ஏழைகளுக்கும் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் கிடைக்காத பெருத்த அனுகூலத்தை கொடுக்கிறது. ஒரு சமதர்மவாத தந்தை, ஒரு முதலாளித்துவ தந்தை என்று இரண்டு தந்தையர் இருந்து எனக்கு கற்றுக் கொடுத்ததன் விளைவாக முதலாளித்துவம் முதலாளித்துவ தத்துவம் எனக்கு அதிக பொருளாதார அர்த்தம் வாய்ந்ததாக இருந்தது இருந்ததை விரைவில் நான் உணர துவங்கினேன். பொருளாதார கல்வி கல்வியின்மையின் காரணமாக சமதர்மவாதிகள் இறுதியில் தங்களை தாங்களே தண்டித்துக் கொண்டதாக எனக்கு தோன்றியது. பணக்காரர்களிடமிருந்து பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று முழங்கிய கூட்டத்தினர் என்ன செய்வது என்ன செய்வது பார் முழங்கிய கூட்டத்தினர் என்ன செய்வது பார்த்ததும் சரி, பணக்காரர்கள் அவர்களை என்ன செய்வது பார்த்ததும் சரி, பணக்காரர்கள் அவர்களை வெற்றி கொள்வதற்கான சாதுரியமான ஒரு வழியை எப்போதும் கண்டறிந்திருந்தனர். வரிகள் இவ்வித இவ்விதத்தில் இவ்விதத்தில்தான் இறுதியில் நடுத்தர வர்க்கத்தின் மீது விதிக்கப்பட்டன. பணக்காரர்கள் புத்திசாலிகளை சாதுரியமாக வெற்றி கொண்டனர். பள்ளியில் கற்றுக் கொடுக்கப்படாத ஒரு பாடமான பணத்தின் சக்தியை அவர்கள் புரிந்திருந்ததுதான் இதற்கு காரணம். வணிக நிறுவன அமைப்பு எவ்வாறு உங்களது தனிப்பட்ட வருமான அறிக்கைக்கும் நிதி நிகர அறிக்கைக்கும் வெளியே அமைந்துள்ளது என்பதை கீழ்கண்ட படம் காட்டுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான்காவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி ஏழாவது பேஜ் நம்பர் வரைக்கும் நாம் இப்போ வாசிச்சிருக்கோம். மீதி இருக்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு சாரி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.